எல்லாத்துக்குமே தெரியும் 4 யுகங்கள் இருக்குன்னு. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த கிருதயுகத்துல எல்லாருமே நல்லவாளாம். கீழே லட்ச ரூபா கிடந்தா கூட யாருதுன்னு கேட்டு எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாளாம். அப்படி வாழ்ந்த யுகம்னா இந்த கிருதயுகம். அடுத்தது திரேதாயுகம், ராமாயண காலம். கொஞ்சம் கெட்டவங்க, நிறைய நல்லவங்க வாழ்ந்தாங்க. அரக்கர்கள்னு ஒரு பகுதியில வாழ்ந்தாங்க. அரக்கர்கள்னா இரக்கம் இல்லாதவர்கள் அரக்கர்கள். அப்படி அரக்கர்கள் ஒரு பகுதியில வாழ்ந்தாங்க. அப்படி வாழ்ந்த யுகம் தான் இந்த திரேதாயுகம். அடுத்தது துவாபர யுகம், மகாபாரத காலம். கெட்டவங்க ஜாஸ்தி, நல்லவங்க ரொம்ப கம்மி. அதான் பார்த்தோமே, கௌரவாஸ் பாண்டவாஸ்னு இருந்தாங்க. கௌரவர்கள்ல 100 பேர், பத்தும் பத்தாய்க்கு சகுனி, துரியோதனனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் கர்ணன், எல்லாத்துக்கும் மேல எல்லா நியாயங்களும் தர்மங்களும் நெறிகளும் தெரிஞ்ச பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரியர், விதுரர் எல்லாம் இவங்க பக்கம். அங்க பார்த்தா பாண்டவர்கள் வெறும் 5 பேர், கூட நம்மளுடைய பரமாத்மா கிருஷ்ணன். அப்படி கெட்டவங்க ஜாஸ்தியாகவும் நல்லவங்க ரொம்ப கம்மியாகவும் வாழ்ந்த யுகம்னா இந்த துவாபர யுகம். அடுத்ததாவது இந்த கலியுகம். இந்த துவாபர யுகத்திலேயாச்சு இவா கெட்டவா, இவா நல்லவா, இவா கிட்ட சொல்லக்கூடாது, இவா கிட்டது சொல்லலாம்னு தெரிஞ்சது. ஆனா இந்த கலியுகத்துல யாரு கெட்டவா யாரு நல்லவானே தெரியல. இப்போ நோய் என்னன்னு தெரிஞ்சா தானே நோய்க்கு மருத்துவம் பண்ண முடியும். நோயே என்னன்னு தெரியாம நோய்க்கு மருத்துவம் பண்ண முடியுமா? அதுதான் திருக்குறள்ல கூட திருவள்ளுவர் சொல்லியிருக்காரே, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். இப்படி இந்த கலியுகம் பிறக்கிறதுக்கு 5500 வருஷத்துக்கு முன்னாடி சத்துரகிரின்ற மலைப்பகுதியில சித்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு போடுறாங்க. கான்ஃபரன்ஸ், நம்ம பழனி மாநாடு மாதிரி ஒரு மாநாடு போடுறாங்க. சித்தர்கள்னா 8 சித்திகளையும், அதாவது அஷ்டமா சித்திகளையும் கொண்டவர்கள் தான் இந்த சித்தர்கள். யானை மாதிரி உடம்பை படுத்துக்க முடியும், பூனை மாதிரி உடம்பை கொடுத்துக்க முடியும், பதவை போல பறக்க முடியும், கூடு விட்டு கூடு பாய முடியும். இப்படி அஷ்டமா சித்துகளையும் கொண்டவர்கள் தான் இந்த சித்தர்கள். அதுல ஒரு சித்தர், அவர் பெயர் போகர். அவர் அந்த காலத்திலே சைனா வரைக்கும் போயிட்டு வந்திருக்கார். இந்த போகர்ன்ற சித்தரோட தலைமையில இந்த மாநாடு நடக்கிறது. என்னன்னா, இனி 5500 வருஷத்துக்கு அப்புறம் கலியுகம் பிறக்க போறது, ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவா, கலியுகத்தோட கொடுமையெல்லாம் தீரணும்னா நாம ஒரு மூர்த்தி உண்டு பண்ணணும். அந்த மூர்த்திக்கு அபிஷேகம் பண்ண பாலோ தயிரோ சாதாரண மனுஷங்கள் குடிச்சா தீராத நோயெல்லாம் தீரும். அப்படிப்பட்ட மூர்த்தி உண்டு பண்ணணும்னு போகர் தலைமையில சொல்றார். அதுக்கு போகர் சொல்றார், எனக்கு அதற்கு நவபாஷணம் வேணும். பாஷணம்னா விஷம், 9 விதமான விஷ மூலிகைகள் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு போகரும் 9 விதமான விஷ மூலிகைகளை தேடி கண்டு பிடிச்சி எடுத்துட்டு வராரு. போகர் முதல்ல 2 மூலிகை எடுக்கிற, பில்லிஞ்சி சாறு எடுக்கிற.
பார்த்தா பாகு முறிஞ்சு போயிடுச்சு. நம்ம வீட்டிலலாம் அம்மாக்கெல்லாம் ஸ்வீட் செய்யும்போது பாகு முறிஞ்சு போய் குலாப் ஜாமுன் ஜீரால மிதக்கிறதுக்கு பதிலா ஸ்டாச்சுவா நின்றுருக்கு. அந்த காலத்து பாட்டியெல்லாம் பாகு முறிஞ்சு போயிடும்னு அவ்வளோ பக்குவமா பண்ணுவா. இந்த காலத்து அம்மாஸ் ஆன்டிஸ் ஒரு கையில ஃபோனை வச்சுட்டு இன்னொரு கையில கரண்டியை வச்சுட்டு பாலையே பொங்க விடுறா. அப்படி பாகு முறிஞ்சு போயிடுச்சு. சரி, இதற்கான தீர்வு முருகன் கிட்டே கேட்போம். போகர் படுத்துட்டார். அன்னைக்கு போகருடைய சொப்பனத்தில் முருகன் சொல்றார், நீ பழனி மலைக்கு போ, அந்த 21 நாள் அக்னி நட்சத்திர சமயத்தில் நீ பழனி மலைக்கு போ. அங்க ஒரு மூலிகை பூ இருக்கும். அந்த பூவையும் அந்த பூவோடைய சாத்தையும் எடுத்துன்னு வந்து இந்த சாற்றோட கலந்தேனா உனக்கு விக்கிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். இன்னி வரைக்கும் அக்னி நட்சத்திர சமயத்துல நம்ம பழனிக்கு கிரிவலம் போறது உண்டு. இந்த மூலிகை காத்து பட்டாலே தீராத நோயெல்லாம் தீர்த்துடுவாமா. அப்படி போகரும் அந்த மூலிகை பூவை எடுத்துட்டு வந்து இந்த சாற்றோட கலந்து ஒரு பொம்மை மாதிரி ஒரு மாடல் மாதிரி பண்றார். கிளே அந்த பாகு மிச்சம் ஆயிடுச்சு, ரெண்டு விக்கிரமா பண்ணிடுறார், ரெண்டு விக்கிரமா பண்ணிடுறார். போகர் முதல் விக்கிரத்தை எடுக்கிறார், கோட்டிங் கொடுக்குறார். இப்ப இதற்கு அபிஷேகம் பண்ணலாம், ஏன்னா கோட்டிங் கொடுத்தாச்சு இல்லையா. இதை அப்படியே எடுத்துன்னு போய் பழனியில வச்சிருந்தார். இப்ப நம்ம பார்க்கிற பழனி ஆண்டவன் போகர் பண்ணது. நம்மள எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. சித்தர்கள் வாழ்ந்த காலத்துல பண்ண ஒரு விக்கிரகம் நம்ம இன்னி வரைக்கும் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம் பழனி முருகனா.